மழை தண்ணி வந்து ஒரு ஆறு மணி மேலே தேங்கிச்சு சார்.
சரிங்க.
அது மாதிரி தண்ணி கிளியராக இருந்தது, எல்லாம் ஓடிட்டு இருந்தது.
Okay okay
இப்போ சம்பு போட்டு நாலு மோட்ரு போட்டிருக்கோம் மொத்தம்.
okay
fifty five HP ரெண்டு, தேர்ட்டி ஹெச்பி ரெண்டு.
okay okay
இது ரூட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மோட்ரு இங்கே போட்டு கெனால் வேறு போய் தண்ணி ஊற்றும் சார்.
okay okay
இப்போ திரும்ப ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு மோட்ரு வருது sir.
okay okay okay.
Hundred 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 H P motor வருது. அது போட்டால் கிளியர் ஆகிடும் சார் உங்களுக்கு.
இப்போ நேற்று காலையில பெஞ்ச மழையிலால ஃபுல்லா இது.
இல்லை, நேற்று காலை மேலே தான் கிளியராக இருந்தது சார்.
நேற்று காலையில்
ஆ
இன்றைக்கி பெஞ்ச மழையில தான் இந்த மாதிரி ஆச்சு.
இன்னைக்கு பேஞ்சதுல தான்.
ஆ
நேற்று மழையில் நல்லா கிளியராக இருந்தது.
அதான் ஒரு பத்து நிமிஷம் கிளியராக
நேற்று ஒரு தண்ணி கூட கிடையாது.
ஓகே
இருந்தது. அதுக்கப்புறமா சடனாக
இன்றைக்கி வந்து தண்ணி தான் சார் இது.
ஓகே. இப்போ எப்போ எத்தனை மணிலேருந்து தண்ணி நிற்குதுண்ணே?
ஆறு மணி தண்ணி நிற்குது.
ஆறு மணில, ஈவினிங் ஆறு மணிலேருந்து.
ஆறு மணில இல்லை, அஞ்சரை மணிலேருந்து
ஈவினிங் ஆறு மணிலேருந்து.
ஆ ஆ ஓகே. நம்ம ஒர்க் இப்போ என்னென்ன ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்? இப்போ இங்கேருந்து எங்கே தண்ணி போகுது நம்மளுக்கு?
அந்த கூவாட்டில் ஊற்று சார்.
இப்போ நீ இந்த சம்பு மோட்ரு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இது மோட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் ஹெச்பி மோட்டர் ரெண்டு, தேர்ட்டி ஹெச்பி மோட்டர் ரெண்டு.
ஓகே
இது சம்பில் போட்டு சம்பு வழியாக இங்கே பார்த்தீங்கன்னா கா குழாய் வச்சுருக்கோம்.
ஓகே.
இது பண்ணால் கெனாலில் போய் அங்கே தண்ணி ஊற்றும் சார்.
அங்கே ஸ்டோர் ஆகிடும்.
ஆமாம், அங்கே ஸ்டோர்
அங்கே ஸ்டோர் ஆகிடும். அங்கே ஸ்டோர் ரன்னிங் ரன்னிங் ரன்னிங்கில் போயிட்டு இருக்கு உங்களுக்கு.
ஓகே
இது லெவல் குறைஞ்சிரும் உங்களுக்கு.
டூ ஹவரில் ஸ்டோர் ஆகி டூ ஹவர்லேருந்து அப்படியே போயிடும்.
ஓகே
இப்போ லெவல் குறைஞ்சதா இப்போ திரும்பி ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டர் ஒன்று வருது.
ஓகே.
வருதுன்னா தண்ணி கம்மியாக இருக்குது எல்லாமே.
இல்லை, இப்போ இப்போ நாளைக்கு மழை அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ நேரம் கம்மியாகும்?
ஆமாம்,
இப்போ மழை அதிகமானா அதோட வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை லெவல் இன்க்ரீஸ் ஆகக்கூடாதுன்னு தான் இந்த ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டர் வருது.
ஓகே
வந்துட்டாங்க வாட்டரில் கம்மியாயிடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
இதுவும் போட்டு நம்ம தண்ணி இறைச்சோம்னாக்கா தண்ணி நிற்காது, தண்ணியெல்லாம் போயிடும் எல்லாமே.
இல்லை, வருஷம் வருஷம் இந்த பாலத்துல எப்பவுமே வியாசர்பாடியில தண்ணி நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது தண்ணி நிற்கக்கூடாதுன்றது தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் வச்சு உள்ள அந்த மோட்டர் வச்சு பண்ண செட் பண்ணியிருக்குது.
ஓகே
முதல்ல வெளியே மட்டும் மோட்டர் வந்து இப்போ எல்லாம் செக் செக் பண்ணியிருக்கு. இனிமேலும் தண்ணி நிற்காது.
ஓகே
இன்னைக்கு தண்ணி ஏமா அது இதுவாக மழை பெஞ்சு கூடுதலாக மழை பெஞ்சதுனால தான் வந்து தண்ணி நின்றுச்சு.
ஓகே.
இப்போ ஒரு ஒன் ஹவரில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடும் எல்லாமே.
இல்லை, என்ன வ- ஏன் வருஷம் வருஷம் நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
நிற்கிறதுக்கான காரணம்
அதிகாரிங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க? என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க?
இல்லை, வந்து எல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க சார். எல்லாருமே வந்து பார்த்துட்டு பார்த்தா எமர்ஜென்சி மோட்டர் வைக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
மோட்டர் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துடும் சார். அது
இப்போ நாளைக்கு மார்னிங்குள்ள மொத்தமாக கிளியர் ஆனதுக்கான சான்சஸ் இருக்கா ஏதாவது?
ஆ சான்சஸ் இருக்குது சார்.
ஆ,
கிளியர் ஆகிடும். நாளைக்கு மார்னிங் எல்லாமே கிளியர் ஆகிடும் உங்களுக்கு.
கிளியர் ஆகிடும்.
ஆமாம்.